ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் போய் பூவோடு கொண்டுட்டு போய் நம்ம அணுக்கிட்ட கொடுக்குறாங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. சூப்பராக காதல் மொழி பேசுகிறாங்க. வசனம் ரெண்டு பேருமே அவ்வளோ காதல் ரசம் சொட்ட சொட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்துறாங்க ஆகாஷ் அம்மா. கிட்டக்க போய், ஏண்டி அறிவில்லை உங்களுக்கு, அன்னைக்கு தான் ஒந்துப்பட்டு போனீங்களாடி, அப்புறம் என்ன மூஞ்சியை வச்சுக்கிட்டீங்க வந்தீங்க, பணக்காரங்களை வளைச்சு போட வந்தீங்களாடி அப்படின்னு செம்மையாக கத்துறாங்க. அபி அங்கே வந்துடுறாங்க. அக்கா பாவம் அழுதுட்டு இருக்க பார்த்துட்டு ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு அபி பதிலுக்கு பேசுகிறாங்க. அபி எப்போவுமே ஆணவமாக பேசுவாங்க. ஆனால் இந்த வாட்டி அடங்கி போகிறாங்க. ஏன்னா அக்கா அந்த வீட்டுக்கு வர்ற மருமகள்ல நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் அடங்கி போகிறாங்க. அங்கே வர்றாங்க சிறகடிக்க ஆசை நம்ம முத்து, நம்ம மகா எல்லாருமே வர்றாங்க. ஏன் இப்படி பேசுகிறீங்க, உங்களுக்கு காசு பணம் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு ப்ரெஸ்டீஜ் முக்கியங்க அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, உங்களுக்கு என்ன பணம் சொத்து தானே முக்கியம், நான் என்னோட சொத்து பூரா என் தம்பி பேர்லையும் அனு பேர்லையும் எழுதி வைக்கிறேன், இப்போ போதுமா, நான் சொன்னால் சொன்னது மாதிரி இருப்பேன் சித்தப்பா அப்படின்னு உடனே சித்தப்பாங்கிறவன் அடி பணிஞ்சிடுறாங்க. நமக்கு தேவை பணம் காசு தான், பணம் காசு வந்துடுது, அது போதும். அந்த பொண்ணு எங்கே இருந்தா என்ன, காட்டில் இருந்தானே மேட்டில் இருந்தானே, பணத்தோடு இருக்குதா, எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ராகவ் சித்தி இருந்துட்டு செம்மையாக காண்டாகிறாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவளோட பொண்ணு அக்கா, அவள் வந்து நம்ம வீட்டு மருமகளா, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. பணம் காசுக்காண்டி இப்படி அலையிறாளுக அப்படி இப்படிங்கிறாங்க. ரொம்பவே அவங்க மனசு ஒடிஞ்சு போயிடுறாங்க. நல்லபடியாக பொட்டி கடையை திறந்து வச்சாலும் ரொம்ப வருத்தப்படுறாங்க அபி. அபி என்ன பண்ணுறாங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் ஒரு ஓரமாக உட்காந்து பார்க்கில் அழுதுட்டு இருக்காங்க. அங்கே போய் அப்படியே நிற்கிறாங்க ராகவ். பார்த்த கையோட அப்படியே அபிக்கு ரொம்ப அழுக வந்துடுது. அழுகாத அபி அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. ஏன் அழுகிற, நல்ல அக்கா கல்யாணம் நடக்குமா என்னன்னு தெரியல, இப்படி பேசுகிறாங்களே உங்கள் சித்தி அப்படின்னு. பரவாயில்ல விடு, நான் தான் சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன்ட்டேன், நீங்கள் ஏன் எழுதி வைக்கணும், பரவாயில்ல, என் தம்பிக்காண்டி அணுக்காண்டி நல்லபடியாக அவங்க இருக்கணும், அதுக்காக தான் சித்தப்பா தான் சரின்னு சொல்லி இறங்கி வந்துட்டார்ல அப்படிங்கிறாங்க. அவங்க இறங்கி வந்தாலும் அவங்க சித்தி என்ன பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, என்னால் தாங்கவே முடியல, பணத்து காசுக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, எனக்கு தன்மானம் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அபி உன்னை பற்றி எனக்கு தெரியும் அபி, ஏன் அபி இப்படி நினைக்கிற, அழுகாத அபி அப்படிங்கிறாங்க. என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்னு இந்தா கர்ச்சிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ச்சிப்பு எடுத்து கண்ணை தொடச்சி விட்றாங்க. கண்ணை தொடச்சிட்டே மூக்கையும் சிந்திடுறாங்க. மூக்கை சிந்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்தாங்கன்னு கர்ச்சிப்பு கொடுக்குறாங்க. ஐயோ நீனே வச்சுக்க, நீனே ஆறுதல் படுத்தி தொடச்சிக்க அப்படிங்கிறாங்க ராகவ். இருந்தாலும் அபி பாவம் அழுகுறாங்க. அழுக அழுக மனசு கேட்க மாட்டேங்குது ராகவுக்கு. அபி அழுகாத அபி, நான் என் சொத்தெல்லாம் நாளைக்கே நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறேன், நீ கவலைப்படாத, உங்கள் அக்கா கல்யாணம் என் தம்பி கல்யாணம் நடக்கும், போதுமா, எங்கள் வீட்டுக்கு மருமகன்னா உன் அக்கா தான் போதுமா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் என்னால் தாங்க முடியலைங்க, அவ்வளோ பேருக்கு மத்தியில் என்னை பார்த்து எங்களை பார்த்து காசு பணத்துக்காக வந்துட்டு எங்கள் அப்பா எவ்வளோ அவர் முடியாதவர் தெரியுமா, அவர் ஹார்ட் பேஷண்ட்டு, என்னது ஐயோ சொல்லிவிட்டோமா அப்படின்னு, அவருக்கு முடியாதவர், ஏற்கனவே நெஞ்சு வலி வந்திருக்கு, நீங்கள் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்கல்ல, ஆமாம், அப்படி இருக்கிறவர் போய் இப்படி அவர் முன்னாடியே இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க, எப்படி பொண்ணை கொடுப்பாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. விடுங்க, எல்லாருக்கும் முன்னாடி தான் நாங்கள் எல்லாரும் சப்போர்ட்டமாக இருக்கமே, சப்போர்ட்டிங்க, அப்புறம் ஏன் அபி நீங்கள் கலங்காத அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி குலுங்கி குலுங்கி அழுதுட்டு அப்படியே ராகவ் மார்பில் சாஞ்சிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து கழுகுக்கு மூக்கு வேர்த்த மாதிரி டான்னு அங்கே வந்துடுறாங்க. யாரு? நம்ம villain, super villain Murali. Murali வந்த கையோடு அவர் கண்ணில் தான் அவங்க ரெண்டு பேரும் படுறாங்க. அது என்னமோ தெரியல, வில்லனுக்கு தான் எல்லாமே தெரியுது. பாருங்க, ஜெயிலுக்கு கலிவரதனுக்கு பணம் கொடுக்க போறாங்க நம்ம தமிழ்.
தமிழும் சரஸ்வதியும்ல அது வருவாங்க முன்னாடியே அப்படின்ட்டு பணத்தை 15,000 15 லட்சத்தை கொடுத்து வீடியோவுக்கு செட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, வீடியோ எடுத்து வை எப்படின்னு தமிழ் வருவான்னு. அந்த மாதிரி வில்லனுக்கு தாங்க இவருக்கு அர்ஜுனுக்கு எல்லாமே தெரியும், முன்னாடி நடக்கிறது பின்னாடி நடக்கிறது முன்னாடி. அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க இப்போ பேசுகிறது வைக்கிறது முரளிக்கு தெரிஞ்சிருது. வீட்டில் என்ன பேசினாலும் இங்கே முரளி வந்து நிற்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நின்றுறாங்க. 10 முரளி வராரா என்னன்னு தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்குறாங்க, ஐயையோ நம்ம ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்களேன்னு செம்ம காண்டாகிறாங்க. தான் விரும்புகிறவங்க அடுத்தவங்களோட கையை தெரியாமல் பட்டாலே செம்ம காண்டாவாங்க. ஆனால் தான் உயிராக வெறியாக நினச்சிட்டு இருக்காரு அபியை. அவரை போய் இன்னொருத்தன் கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் எவ்வளோ வெறி வரும். அப்படியே கையை பிடிச்சி ஒடிச்சுக்கிறாரு, முறுக்கிக்கிறாங்க. ஐயோ இவ என்ன இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்காளே, வெறி ஆகுறாரு, இவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுங்க ரெண்டும் குஜாலாவாக நல்லா ஜாலியாக ஆறுதல் பண்ணிக்கிறோங்கிற பேரில் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. அப்படியே ராகவுக்கும் அபிக்கும் லவ் வந்து சக்ஸஸ் ஆனால் சந்தோஷம்தான். ஆனால் அந்த லவ் எப்போங்க வரும், அதை தாங்க ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஆர்வத்தோட. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்போ நடக்க போகுதுன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் எபிசோட் எப்படி போணுச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.